எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் பார்க்க போவது வேப்பம் பொடி. ஒரே வேப்பம் பொடி இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் எத்தனை விதமாக பயன்படுத்த முடியும் என்று தெரியுமா? உண்மையிலேயே இது ஒரு ஆல் இன் ஒன் இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்கிறது. முதல்ல முகத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். வேப்பம் பொடியை சிறிது நீரிலோ சாமானிய தண்ணீரிலோ கலந்து முகத்துக்கு பேஸ்ட் மாதிரி போட்டிங்கன்னா முகத்தில் வரும் pimples, dark spot, black patches, white heads எல்லாமே மெதுவாக குறைய ஆரம்பிச்சிடும். வேப்பம் ரொம்ப பக்குவமான கிருமி நாசினி, அதாவது ஆன்டிபாக்டீரியல் தன்மை கொண்டது. அதனால் முகத்தில் இருக்கும் கிருமிகளை கொன்று புதிய பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கவும் இது உதவும். அதோட ஸ்கின் சர்ஃபேஸில் இருக்கும் ஆயில், டாட்ஸ், டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். அடுத்தது தோல் பிரச்சனைகள். வேப்பம்பொடி தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் பண்ணி இச்சிங் இருக்கும் இடத்துல, அலர்ஜி இருக்கிற இடத்துல, fungal infection, ring worm, rashes, allergy இவையெல்லாம் இருக்கும் இடத்துல போட்டால் அந்த அலர்ஜியும் சிவப்பும் வலியும் குறையும். வேப்ப வேப்பம்பொடியில் இருக்கும் குளிர்ச்சி தன்மை தோலுக்கு ஒருவித நிம்மதி கொடுக்கிறது. பின்பு முடிக்கு எப்படி பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். வேப்பம்பொடியை தயிரோ கற்றாழை ஜெல்லோ சேர்த்து ஸ்கேலப்பில் தடவி தடவினா தலையில் இருக்கும் பொடுகு, கெட்ட நாற்றம், ஸ்கேலப் இன்ஃபெக்ஷன், புழுக்கள், ஃபங்கஸ் ஆல் will reduce. முடி விழுதலு விழுதலுக்கு காரணமாக இருக்கும் ஸ்கேலப் ஹீட் மற்றும் இன்ஃபெக்ஷன் இரண்டும் வேகமாக குறையும். சிலர் வெறும் வேப்பம்பொடி மற்றும் வெந்நீர் மட்டும் சேர்த்து ஹேர் பேக் போட்டாலும் நல்ல வேலை செய்கிறது. உங்கள் குளியல் பொடியில் கொஞ்சம் வேப்பம்பொடியை சேர்த்தா body acne, body odour, back pimples, sweat smell all will reduce. வேப்பம்பொடியின் நச்சு நீர் தன்மை உடலை முழுவதுமாக சுத்தம் செய்திடும். அடுத்து ஒரு பவர்ஃபுல் யூஸ் வேப்பம் குளியல். வேப்பம் பொடியை தண்ணீரில் கொதிக்க விட்டு அந்த நீரால் குளித்தா சிக்கன் பாக்ஸ் வராமல் தடுக்கும். சிறிய மார்க்ஸ், இச்சிங், பாடி ஹீட் எல்லாம் குறைய உதவும். குறிப்பாக சிறிய பிள்ளைகளுக்கு பாடி ஹீட் அதிகமாக இருக்கும்போது இது மிக நல்ல மருந்து. அதோட வேப்பம்பொடியை வெந்நீரில் கலக்கி வாய் கழுவி பார்க்கலாம். வாயில் இருக்கும் கிருமிகள் குறையும், பேட் பிரீத் குறையும், ப்ளீடிங் கம் ஸ்லோ ஆகும் மற்றும் வாய்ப்புண் இருந்தாலும் இது நிவாரணம் தரும். மேலும் வீட்டில் கூட இதை பயன்படுத்துகிறாங்க. சிறிய வேப்பம்பொடியை தண்ணீரில் கலக்கி ஸ்ப்ரே பாட்டில் போட்டு வீட்டு மூலைகள், சமையலறை பக்கத்தில், குப்பை பகுதிகளில் ஸ்ப்ரே பண்ணினீங்கன்னா கொசு, எறும்பு, பூச்சி வண்டு, கரப்பான்பூச்சி வராமல் தடுக்கும். வேப்ப மரத்து வேப்பம்பொடிக்கு ஒரு இயற்கை பூச்சி விரட்டி திறன் இருக்குது. முடிக்கான வேப்ப எண்ணெய் கூட வேப்பம்பொடியில் செய்ய முடியும். இரண்டு ஸ்பூன் வேப்பம்பொடியை நாலு முதல் அஞ்சு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் போட்டு மிதமான சூட்டில் காய்ச்சி வடிகட்டினா ஸ்கேலப் இன்ஃபெக்ஷன் கட்டுப்படும், முடி வேர்கள் பலப்படும், ஹேர்ஃபால் குறையும். வேப்பம்பொடியை ஒருவர் வீட்டில் வச்சிருந்தா skin care, hair hair care, body care, oral care, home cleaning ஒவ்வொரு துறையிலும் ஒரு தீர்வு கிடைக்கும். சொல்லப்போனால் ஒரே கொஞ்சம் வேப்பம்பொடி இருந்தாலும் அது ஒரு முழு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ், ஒரு ஸ்கின் கேர் கிட், ஒரு ஹேர் கேர் ட்ரீட்மெண்ட், ஒரு ஹோம் பியூரிஃபையர் அனைத்தும் சேர்ந்த மாதிரி வேலை செய்கிறது. அதனால தான் இது ஒரு ஆல் இன் ஒன் இயற்கை மருந்துன்னு சொல்லப்படுது.